அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவையான மட்டன் Pirattal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மட்டன் Pirattal செய்கிறதுக்கு நீங்கள் எந்த விதமான மசாலாவும் சேர்க்க தேவையில்லைங்க. ஜஸ்ட் 3 இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு இந்த மாதிரி சுவையான மட்டன் Pirattal செஞ்சு பாருங்க. இது எல்லா வகையான வெரைட்டி ரைஸுக்கும் சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் காரத்துக்காக 4-5 வரமிளகா கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 3 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே லேசாக வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு 15 சின்ன வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாங்க. வீட்டில் சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த மட்டன் பெரட்டலுக்கு சின்ன வெங்காயம் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்க பாருங்க, அதுதான் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ சின்ன வெங்காயம் 15 சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் வதக்கினா போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வெங்காயத்தோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் எலும்பில்லாத மட்டன் வந்து நான் ஒரு 1/2 கிலோ எடுத்திருக்கேங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி சேர்க்கும்போது இந்த மட்டன் Pirattal நல்ல ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த மட்டனை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். ரொம்ப நேரம் இதை வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ மசாலாவோடு சேர்த்து மட்டன் நல்லா பெரட்டினதுக்கப்புறம் இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை குக்கரில் நம்ம இதை சேர்த்துக்கலாங்க. இப்போ குக்கரில் சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். மீடியம் டம்ளர் அதில் ஒன்று சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வெந்து வரும்போது ரொம்ப லிக்விடாக இருக்கும். அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். கறி வேகும் போதும் கூடவே தண்ணி இருக்கும். அதனால் ஒரு டம்ளர் சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா 4 விசில் வந்துருச்சு. ப்ரெஷரெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி வந்து ஒரு டம்ளர் தான் சேர்த்தோம், இருந்தாலும் தண்ணி இதில் கொஞ்சம் இருக்குது. இதை இப்போ வேறொரு பேனுக்கு நம்ம இதை மாற்றிட்டு தண்ணி எல்லாத்தையுமே நம்ம ட்ரை பண்ணிக்கலாங்க. அதனால் இதை வந்து அடுப்பை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா இந்த மாதிரி தண்ணி வத்துற அளவுக்கு நம்ம இதை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்பப்போ பக்கத்தில் இருந்தே இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா மட்டன் Pirattal சூப்பராக ரெடி ஆயிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு ட்ரை ஆகி மட்டன் Pirattal சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதில் கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நல்லா மணக்க மணக்க ஜூஸியான மட்டன் Pirattal சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெரைட்டி ரைஸோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமான இந்த மட்டன் பிரட்டலை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.